தமிழகத்தில் 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டிக் கொடுக்கும் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்றார். தேர்தல் வியூகம் குறித்து அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமியுடன் கலந்து பேசி வருவதாகவும் அவர் கூறினார். 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
சரி, திமுக தேர்தல் அறிக்கையில் 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்களே, அவங்க செஞ்சுருக்காங்களா? 2 லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி, பெண்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்க. வேலை வாய்ப்பிலே முக்கியத்துவம் கொடுன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 மாதம், 4 வருஷம் 4 மாதம் ஆயாச்சு. என்ன செஞ்சாங்க அவங்க? அவங்கள்ட்ட போய் கேளுங்க அதெல்லாம்.